M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? T N P S C Group two A main safe zone cut off பார்க்க போகிறோம். கட் ஆஃப் வந்து கொஸ்டின்ஸ், சரிங்களா? மார்க்கோ இல்லை ரேங்கோ கிடையாது, கொஸ்டின்ஸு. அதில் ஆறு கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியே சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பர்ட் கமிட்டி கொண்டு போயிருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் நைன்டி ஃபோர் கொஸ்டினுக்கு அவுட் ஆஃப் எவ்வளோ எடு எடுத்திருந்தா சேஃப் ஜோன் சொல்கிறோம். ஜென்ரல் வந்து ரிசர்வேஷன் பாருங்கள், தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பிசிக்கு, B C Muslim three point five, M B C twenty, S C A fifteen, S C sorry S C fifteen, S C A three, S T வந்து ஒன் பர்சன்டேஜ், சரிங்களா? இப்போ ஜென்ரல் வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லியிருக்கேன். One fifty, one forty five, maybe one ஃபார்ட்டியாக கூட இருக்கலாம். ஏன்னா டஃப்னஸ் அதிகம். நான் விசாரித்த வரைக்கும் கொஞ்சம் நான் ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லியிருக்கேன். கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்னஸ் அதிகமாக தான் இருந்தது. ஜென்ரலில் ஜென்ரல் ஸ்டடீஸில் ரொம்ப டஃப் தான், சரிங்களா? ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷா ஓகே, பட் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. ஸோ அதை பொறுத்து அப் டு ஃபைவ் கொஸ்டின் கூட நீங்கள் எலிமினேட் பண்ணிக்கலாம், ரெடியூ ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வச்சுக்கலாம். பிசி வந்து ஒன் ஃபார்ட்டி, பிசி முஸ்லீம் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் காம்படிஷன் அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போகும். எம்பிசி ஒன் தேர்ட்டி எயிட். இப்போ வந்து எப்பயுமே முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் கம்யூனிட்டிக்கு வந்து மாறுனுச்சு. ஆனால் பிசி எம்பிசிக்கு வந்து இப்போலாம் வந்து நிறைய டிவியேஷன்லாம் இருக்கிறதே இல்லை. ஏன்னா சொல்லப்போனால் எம்பிசிக்கு வந்து கட் ஆஃப் வந்து கூடும், பிசிக்கு வந்து குறையும். அந்த மாதிரிலாம் ஒரு சில இதில் நடந்திருக்கு. ஸோ வந்து டிவியேஷன்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பிசிக்கும் எம்பிசிக்கும். எஸ்சிக்கு வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ், எஸ்சிஏக்கு வந்து ஒன் தேர்ட்டி டூ, எஸ்டி வந்து ஒன் தேர்ட்டி இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து ஒன் நைன்டி ஃபோர் கொஸ்டினுக்கு வந்து இவ்வளோ எடுத்துருந்தா நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க. நாளான்னைக்கு நடக்க போகிற, அதாவது இருபத்தி மூணாவது தேதி நடக்க போகிற குரூப் டி மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப்ஸ்க்கு வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி மென்டலி வந்து காமாக இருந்து அமைதியாக இருந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. இதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. ஆல்ரெடி நடந்து முடிஞ்சதை பற்றி எப்பயுமே ஒரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி இதில் வந்து நான் எழு பாஸ் ஆகலை அப்படின்றவங்க உங்களோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் கவுன்சிலிங்க்கு நீங்கள் மொதல் ஆளாக போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து பழைய க பழைய இதை விட்டுட்டு திரும்ப புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெயின்ஸ் எழுதாதவங்க திரும்ப உங்களோட ப்ரிப்பரேஷன் நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயின்ஸ் எழுதுறவங்க நல்லபடியாக மனசை அமைதியாக வச்சு நல்லா பொறுமையாக நிதானமாக பார்த்து எழுதுங்க, சரிங்களா? All the best friends, thank you.